ஹாய் வணக்கம்ங்க. நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட முடி மற்றும் சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் இந்த புத்தாண்டு மற்றும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில அருமையான ஆஃபர் போட்டிருந்தோம். அந்த ஆஃபர் இன்னைக்கு செம்மையா போயிட்டு இருக்கு. இதுல மொத்தம் எட்டு விதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன். எட்டு ஆஃபருமே அவ்வளோ சூப்பரா போயிட்டு இருக்கு. ஏன்னா பொதுவாக நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஆஃபர் போடவே மாட்டோம். ஆஃபர் போட்டது தான் அவ்வளோ ப்ராடக்ட்டும் அவ்வளோ சூப்பராக மூவ் ஆயிட்டு இருக்கு. இதில் நீங்கள் எந்த ஆஃபர் சூஸ் பண்ணாலும் சரி, அதில் இல்லாத ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு சாம்பிள் ப்ராடக்டாக வந்துடும். முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னா கவலையை விடுங்க, நம்மளுடைய Jo's three in one herbal hair oil பயங்கரமாக கை கொடுக்கும். இதை நம்புங்க. நிறைய பேர் வந்து பயன்படுத்திட்டு அவங்களுடைய ரிவ்யூவை ஷேர் பண்றாங்க. ரொம்ப நாள்லாம் கிடையாது, ரெண்டே வாரத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இளநரை பிரச்சனை அதிகமா இருக்கு, வெள்ளை முடி அதிகமா இருக்கு அப்படின்னா நம்முடைய Jo's organic black hair oil hair பேக்கை பயன்படுத்துங்க. ஆஃபர் போயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் ஜனவரி பதினேழு வரைக்கும் தான் இருக்கும். ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லயோ இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்க மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைனா கீழே தெரியக்கூடிய யூடியூப்ல ஷாப் பட்டனை பிரஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.